அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சென்ற சில வகுப்புகளில் பிரபலமான நான்கு இமாம்களில் இமாம் அபூ ஹனீஃபா நுஅமான் இப்னு சாபித் ரஹிமஹுல்லா, மேலும் இமாம் மாலிக் மாலிக் இப்னு அனஸ் பின் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி சில வரலாற்று குறிப்புகளை பார்த்தோம். இந்த வரிசையில் மூன்றாவதாக நாம் பார்க்க இருக்கும் இமாம் தான் இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா. இமாம் ஷாஃபிஈ உடைய பெயர் முஹம்மத் பின் இத்ரீஸ் அஷ்-ஷாஃபிஈ அல் குரஷி. அல் குரஷி அதாவது குரைஷ் கோத்திரத்தை சார்ந்தவர், பனு ஹாஷிம் குடும்பத்தை சார்ந்தவர். நான்கு இமாம்களில் இமாம் ஷாஃபிஈ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர் ஆவார், குரைஷ் கோத்திரத்தை சார்ந்தவர் ஆவார். இமாம் ஷாஃபிஈ அவர்கள் காசாவில், ஷாம் நாட்டில் பலஸ்தீனில் இருக்கக்கூடிய காசாவில் நூத்தி ஐம்பது ஹிஜ்ரியில் பிறந்தார்கள். ஒன் பிப்டி ஹிஜ்ரி. பிறந்தபோது யத்தீமாக, அனாதையாக பிறந்தார்கள். அவர்களுடைய தாயார் காசாவில் இருப்பதை விட மக்காவுக்கு சென்று விடலாம், மக்காவுக்கு சென்று விட்டால் அங்கு பல உலமாக்கள் இருக்கிறார்கள், என்னுடைய மகன் முகம்மது உலமாக்களிடம் மார்க்கத்தை படிக்கட்டும் என்று காசாவிலிருந்து மக்காவுக்கு வந்து விட்டார்கள். ஆகவே இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் சிறு வயதிலேயே, மிக குறைந்த வயதிலேயே குர்ஆனை மனப்பாடம் செய்து அங்குள்ள ஃபுகஹாக்கள், மக்காவில் இருக்கக்கூடிய உலமாக்களிடம் மார்க்கத்தை படிக்க ஆரம்பித்தார். ஹதீசுகளையும் மனப்பாடம் செய்ய ஆரம்பித்தார். அதே போல அரபி மொழி என்று எடுத்துக்கொண்டால் அரபி மொழியில் பெரிய பெரிய இமாம்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு திறமை இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு திறமை வளர்த்து கொண்டார். இமாம் ஷாஃபிஈ அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஹுதைல் கோத்திரக்காரர்களோடு ஒரு நீண்ட காலகட்டம் இருந்தேன். ஹுதைல் கோத்திரம், அந்த ஹுதைல் கோத்திரக்காரர்களோடு இருந்து தூய அரபி மொழியை அரபி நடையில் கற்றுக்கொண்டார்கள். ஆயிரக்கணக்கான கவிதைகளை மனப்பாடம் செய்தார்கள் அந்த சிறு வயதிலேயே. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு பெரிய அரபி மொழி அறிஞர் இருந்திருக்கிறார்கள், இமாம் அஸ்மாஇ என்பவர், கவிஞர், ஒரு போயட். அஸ்மாஇ என்கிற அந்த கவிஞர் சொல்கிறார், صححت أشعار هذيل على فتى من قريش يقال له محمد بن إدريس. நான் ஹுதைல் கோத்திரத்தின் பல கவிதைகளை ஒரு இளைஞரிடம் கேட்டு கேட்டு நான் சரி செய்து கொண்டேன், அதை முறையாக நான் எழுதி கொண்டேன். அந்த இளைஞனுடைய பெயர் முஹம்மது பின் இத்ரீஸ் என்பதாக சொல்கிறார் இமாம் ஷாஃபிஈ. இமாம் ஷாஃபிஈயாக உருவாகுவதற்கு முன்பாக நடந்ததை இமாம் அஸ்மஇ சொல்கிறார். அந்த நேரத்த நேரத்தில் அவர் யார்? முஹம்மத் பின் இத்ரீஸ் என்கிற ஒரு இளைஞர். இப்படிதான் சொல்ல முடியும். அஸ்மாயியுடைய காலத்துக்கு பிறகு இமாம் ஷாஃபி இமாம் ஷாஃபியாக உருவானார்கள். ஆக பெருமானவர்களே, இப்படி மொழியிலும் ஃபிக்ஹ் துறையிலும் குர்ஆன் உடைய கல்வியிலும் அதே போல ஹதீஸ் மனப்பாடம் செய்வதிலும் சிறு வயதிலிருந்தே அவர்கள் பேரார்வம் கொண்டவராக இருந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், சிறு வயதிலேயே, மிக வாலிப பருவத்திலேயே முஹம்மத் பின் ஹாலித் ஜஞ்சி என்கிற அறிஞர் இமாம் ஷாஃபிஈ அவர்களுக்கு ஃபத்வா கொடுக்கக்கூடிய அனுமதியை தந்தார். சொன்னார்கள், இஃப்தி யா அபா அப்துல்லாஹ், அப்துல்லாவின் தந்தையே, முகமது பின் இத்ரீஸ் அஷ்-ஷாஃபிஈ அவர்களுடைய புனை பெயர் தான் அபு அப்துல்லா. சொன்னார்கள், அபு அப்துல்லாவே, நீ ஃபத்வா கொடுக்கலாம், உனக்கு ஃபத்வா தரக்கூடிய தகுதி இருக்கிறது. ஃபகத் ஆன லக அன் துஃப்தி என்று சொன்னார்கள். ஆகவே சிறு வயதிலிருந்தே மார்க்க கல்வி தேடுவதில் பேர் ஆர்வம் கொண்டவர். அந்த ஆர்வத்தின் காரணமாக தான் அன்பார்ந்தவர்களே, சிறுவராக இருக்கிறார். இப்போதுதான் அவருக்கு பத்து பதினோரு வயது. அந்த வயதில் என்ன செய்தார்கள்? மதீனாவுக்கு சென்று இமாம் மாலிக்கிடம் படிக்க வேண்டும் என்று அவர்கள் நாடினார்கள். அவர்களுடைய தாயாரும் கூட இமாம் மாலிக்கிடம் படிக்க வேண்டும். இமாம் மாலிக்கிடம் படிப்பதற்கு எந்த ஒரு முன் ஏற்பாடுகள் இல்லாமல் இமாம் ஷாஃபிஈ மதீனாவுக்கு புறப்பட்டு போகவில்லை. மாறாக இமாம் மாலிக் அந்த காலத்தில் எழுதிய ஹதீஸ் நூல் முவத்தா என்று அழைக்கப்படும் முவத்தா என்கிற அந்த ஹதீஸ் நூலின் எல்லா ஹதீசுகளையும், நூற்றுக்கணக்கான ஹதீசுகளையும் மனப்பாடம் செய்து விட்டார்கள். நூற்றுக்கணக்கான அந்த ஹதீசுகளை மனப்பாடம் செய்து விட்டுதான் மதீனாவுக்கு சென்றார்கள். எந்த அளவிற்கென்றால், மக்காவில் இருந்த வாலி கவர்னர் கூட இமாம் ஷாஃபிஈ அவர்களுக்கு கடிதத்தை எழுதினார். இமாம் மாலிக்குடைய பெயரில் ஒரு கடிதம். இந்த சிறுவன் முகமது பின் இத்ரீஸ் அஷ்-ஷாஃபிஈ படிப்பில் பேரார்வம் உள்ளவன், அவனுக்கும் படிப்பதற்கான வாய்ப்பை தாருங்கள் என்று ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் ஆகவே ஹதீசுகளை மனப்பாடம் செய்வது, அந்த வாலி கொடுத்த லெட்டர், இதெல்லாம் எடுத்துக்கொண்டு அவர்கள் மதீனாவுக்கு சென்றார்கள் இமாம் மாலிக்கிடம் படிப்பதற்கு. இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவர்கள் இமாம் ஷாஃபிஈ அவர்களுடைய திறமை, அவர்களுடைய கல்வி ஆற்றல், புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அதெல்லாம் பார்த்த பொழுது வியப்படைந்து சொன்னார்கள், உபதேசம் செய்தார்கள். யா முஹம்மத், முஹம்மதே, இத்தகில்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக்கொள். வஜ்தனிபில் மஆசி, பாவங்களை விட்டு ஒதுங்கியிரு. ஃபைன்னஹு சயகூனு லக ஷஅனுன் மின ஷஅன், காரணம் அல்லாஹ் உனக்கு பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுப்பான் ஃபியூச்சரிலே. இன்னல்லாஹ தஆலா கத் அல்கா அலா கல்பிக நூரா, அல்லாஹ் உன்னுடைய உள்ளத்தில் ஒளியை ஏற்படுத்தி இருக்கிறான், கல்வி தேடக்கூடிய அந்த ஒளி, அந்த அறிவாற்றலை கொடுத்திருக்கிறான். ஃபலா துத்ஃபிஹு பில் மஅசியா, அல்லாஹ்வுக்கு மாறு செய்து பாவங்கள் செய்து அந்த ஒளியை அணைத்து விடாதே என்று உபதேசம் செய்தார்கள். ஆகவே இமாம் ஷாஃபிஈ ரஹிமுல்லா அவர்கள் இமாம் மாலிக்கிடம் நீண்ட காலகட்டம் படித்தார்கள். அவ்வாறு படிக்கும் பொழுது இமாம் ஷாஃபிஈ சொல்கிறார், இமாம் மாலிக் அவர்கள் என்னை ஹதீஸ் படிக்கும்படி சொல்வார்கள், நான் ஹதீஸை படிப்பேன். ஆனால் இமாம் மாலிக்குடைய பயத்தின் காரணமாக, நாம் ஏற்கனவே சொன்னோமே இமாம் மாலிக் அவர்கள் ஸ்ட்ரிக்டான ஒரு ஆசிரியர் என்று, கீழே பெரிய பெரிய இமாம்கள் பிற்காலத்தில் இமாம்களாக மாறியவர்கள் மாணவர்களாக கீழே பயந்து உட்கார்ந்து படிப்பார்கள் என்று. அதை இமாம் ஷாஃபி சொல்கிறார், இமாம் மாலிக்குடைய அந்த கண்ணியம், அந்த பயத்தின் காரணமாக அந்த புக்குடைய காகிதத்தை கூட, அந்த பக்கங்களை கூட மெல்லமாக நான் என்ன செய்வேன், திருப்புவேன். காரணம், அந்த பேஜஸை திருப்பும் பொழுது, அந்த காகிதத்தை திருப்பும் பொழுது அந்த பேப்பருடைய சப்தத்தை கூட கே கேட்டால் அது ஆசிரியர் விஷயத்திலே அவமதிப்பாக ஆகிவிடுமோ என்கிற அந்த ஒரு பயம். அவமதிப்பாக இருக்கக்கூடாது. கிளாஸில் ஆசிரியர் பாடம் நடத்தும் பொழுது என்ன செய்யக்கூடாது, அக்கம் பக்கம் பேசக்கூடாது அல்லவா? பேசினால் என்னது, அவமதிப்பு தானே. அப்படி அந்த பேஜஸ் உடைய சவுண்டு வந்தால் கூட, பேப்பருடைய சவுண்டு வந்தால் கூட அது அவமதிப்பாக இருக்குமோ என்கிற பயம். அடுத்து சொல்கிறார் இமாம் ஷாஃபிஈ, நான் ஹதீஸை படிப்பேன், ஆனால் இமாம் மாலிக்குடைய பயத்தின் காரணமாக சில ஹதீசுகளை படித்த நான் நிப்பாட்டி விட்டால் இமாம் மாலிக்கே சொல்வார்கள், யா ஃபதா ஜித், இளைஞனே இன்னும் படி. இமாம் ஷாஃபி படிப்பது பிழை இல்லாமல் ஓதுவது இமாம் மாலிக்கு பிடிக்கும். ஏற்கனவே சொன்னோமா இல்லையா, இமாம் ஷாஃபி அவர்களுடைய மொழி தரம் மிக உயர்ந்தது என்று. பிழை இல்லாமல் பேசுவார், சுத்தமாக பேசுவார் அரபியை. அவர் ஒரு கவிஞர் கூட. இமாம் ஷாஃபி அவர்கள் அழகான கவிதைகளையும் பாடியிருக்கிறார். ஆகவே அவர்கள் படித்து கேட்பது இமாம் மாலிக்கு பிடிக்கும். அவர் நிப்பாட்டி விட்டாலும் சொல்வார்கள், யா ஃபதா ஜித், இளைஞர் வாலிபரே இன்னும் போது கேட்கலாம் என்று. இப்படி இமாம் ஷாஃபிஈ ரஹிமுல்லா அவர்கள் இமாம் மாலிக்கிடம் என்ன செய்தார்கள், மார்க்க கல்வியை தேடினார்கள்.
மார்க்க கல்வியை தேடிய பிறகு ஒரு கட்டத்திற்கு பிறகு இமாம் மாலிக் இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா அவர்கள் மக்காவிலும் சரி, நஜ்ரான் என்கிற பகுதியிலும் சரி, ஷாம் நாட்டிலும் சரி, பகதாத் என்கிற மாநகரத்திலும் சரி, எகிப்திலும் சரி, இப்படி பல ஊர்களில் தங்கி இருந்து மார்க்கத்திற்கு சேவை செய்திருக்கிறார்கள். இமாம் ஷாஃபியிடம் பல மக்கள் படித்திருக்கிறார்கள். அவ்வாறு இமாம் ஷாஃபியிடம் படித்த மாணவர்கள் மிக முக்கியமான மாணவர் தான் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா. ஒரு முறை இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்கள் ஒரு நபரோடு நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர் பேசும்பொழுது இமாம் ஷாஃபிஈ அந்த வழியாக கழுதை மீது அமர்ந்த வண்ணம் கடந்து சென்றார்கள். இமாம் ஷாஃபியை பார்த்ததும் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ஒரு சராசரி மாணவனாக பின்னால் ஓடி சென்று இமாம் ஷாஃபியிடம் சில கேள்விகளை கேட்டு, சில சந்தேகங்களை கேட்டு விளக்கங்களை பெற்று வந்தார்கள். அதற்கு பேசிக் கொண்டிருந்த அந்த நபர் சொல்கிறார், நீங்களே பெரிய ஒரு அறிஞர் தானே, இன்னுமா நீங்கள் இமாம் ஷாஃபி அவர்களுக்கு பின்னால் ஓடி போய் கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்கள் கோவப்பட்டு சொன்னார்கள், உனக்கு மார்க்க கல்வி வேண்டும் என்று சொன்னால், எனக்கு மார்க்க கல்வி வேண்டும், அதற்காக தான் நான் இமாம் ஷாஃபி அவர்களை பின் அவர்களுக்கு பின்னால் நான் ஓடி போகிறேன். உனக்கும் மார்க்க கல்வி வேண்டும் என்று சொன்னால் இமாம் ஷாஃபியுடைய கழுதை பின்னால் போ என்று சொன்னார்கள். கல்வி வேண்டும் என்று சொன்னால் இந்த அறிஞர்கள் பின்னால் போக வேண்டும், கேள்விகள் கேட்க வேண்டும், இப்படிதான் மார்க்க கல்வியை தேட வேண்டும், இதை நிப்பாட்டக்கூடாது என்கிற அந்த ஒரு புரிதலை இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் அவர்கள் தந்தார்கள். ஆகவே இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்கள் இமாம் ஷாஃபிஈ ரஹிமுல்லா அவர்களுடைய கல்வியை நன்கு அறிந்தவராக இருந்தார். இமாம் ஷாஃபிஈ ரஹிமுல்லா அவர்கள் இவ்வாறு மக்களுக்கு பாடம் நடத்த ஆரம்பித்த அதே காலத்தில் ஜட்ஜாகவும் இருந்தார்கள். நஜ்ரான் என்கிற பகுதியில் பாடம் நடத்துவார்கள், ஃபத்வா கொடுப்பார்கள். அதே காலத்தில் அவர்கள் முக்கியமான பல புத்தகங்களை எழுதினார்கள். இமாம் ஷாஃபிஈ முஸ்னத் அஷ்-ஷாஃபிஈ என்கிற ஹதீஸ் நூல் உண்டு. மேலும் அர் ரிசாலா என்கிற மிக அருமையான ஒரு புத்தகம், அதே போல் அல் உம் என்கிற ஒரு மிக சிறந்த ஒரு புத்தகம். அர் ரிசாலா அநேகமாக ஒரு சின்ன புத்தகம் தான், ஆனால் அல் உம் என்பது பெரிய புத்தகம். இந்த இரண்டு புத்தகங்கள், இந்த இரண்டு நூல்கள், குறிப்பா அர் ரிசாலா மற்றும் உம் என்கிற இந்த நூலானது மார்க்க கல்வியை, மார்க்கத்தை, குர்ஆன் ஹதீஸுடைய விளக்கங்களை பாதுகாப்பதற்கு தேவையான விதிமுறைகளை சொல்லக்கூடிய நூல்கள். குர்ஆன் ஹதீஸுடைய கல்வியை பல விதமாக பிரிக்கலாம். அதில் எந்த கல்வி குர்ஆன் ஹதீஸை பாதுகாப்பதற்கு, சரியா, குர்ஆன் ஹதீஸுடைய புரிதலை, சட்டத்திட்டங்களை பாதுகாப்பதற்கு தேவையான விதிமுறைகளை சொல்கிறதோ அத்தகைய துறைதான் உசூல் என்று சொல்வார்கள். உசூலுல் குர்ஆன், உசூலுல் தஃப்சீர், உசூலுல் ஹதீஸ், உசூலுல் ஃபிக்ஹ் என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படிப்பட்ட விதிமுறைகளை அவர்கள் என்ன செய்தார்கள்? இமாம் ஷாஃபிஈ அர் ரிசாலா, அல் உம் என்கிற இந்த இரண்டு நூல்களிலே பதிவு செய்தார்கள். ஆகவேதான் உசூல் ஃபிக்ஹ் சார்ந்த விஷயத்திலே முதன் முதலாக எழுதப்பட்ட நூல் அர் ரிசாலா என்பதாக பல அறிஞர்கள் சொல்வார்கள். இவர்களுக்கு முன்பாக இமாம் அபு யூசுப், ஏற்கனவே நாம் இமாம் அபு ஹனீஃபாவுடைய மாணவர் என்பதாக சொன்னோமே, அவர் உசூலுல் ஃபிக்ஹ் துறையிலே ஒரு நூல் எழுதியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவர்கள் எழுதிய நூல் நமக்கு கிடைக்கவில்லை. நமக்கு கிடைத்த, கைக்கு கிடைத்த முதல் உசூல் ஃபிக்ஹ் சார்ந்த நூல் என்று சொன்னால் அது அர் ரிசாலா. இந்த இரண்டு நூற்களில் இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எப்படி இந்த மார்க்கத்தை பாதுகாப்பது, எப்படி சட்டத்திட்டங்களை முறையாக புரிந்து கொள்வது, பிழையாக புரிந்து கொள்ளாமல் என்கிற விதிமுறைகளை சொன்னார்கள். எப்படி ஹதீசுகளை பாதுகாப்பது, ஹதீஸ் கலை சார்ந்த சட்டத்திட்டங்கள் என்ன, எப்படி ஹதீசுகளை தரம் பிரிப்பது போன்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆகவேதான் அன்பார்வர்களே, இரண்டாம் நூற்றாண்டின் முஜத்தித் இமாம் ஷாஃபிஈ என்பது பல அறிஞர்களுடைய கருத்து. இரண்டாம் நூற்றாண்டின் முஜத்தித் சொன்னா என்ன பொருள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு நூற்றாண்டிலும் அல்லாஹ் இந்த உம்மத்தில் இந்த உம்மத்துக்காக மார்க்கத்தை சீர் செய்யக்கூடிய ஒரு அறிஞரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உருவாக்குவான், அனுப்புவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மை யுஜத்தி மை யுஜத்திது லஹா தீனஹா. யுஜத்திது என்று சொன்னால் புதுப்பிப்பது என்று அர்த்தம். ஆனால் இங்கு புதுப்பிப்பது என்று சொன்னால் இல்லாத விஷயங்களை எல்லாம் புது புதுவாக உருவாக்குவது என்று பொருள் அல்ல. மார்க்கத்தில் உள்ள பல விஷயங்களை மக்கள் மறந்து இருப்பார்கள், பல விஷயங்கள் மறக்கடிக்கப்பட்டிருக்கும், மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கும். பல மார்க்க விஷயங்களை மக்கள் மாத்தி உண்மையான விஷயம் என்ன தெரியாது, மாற்றப்பட்ட விஷயத்தை மக்கள் பின்பற்றி கொண்டிருப்பார்கள், பிதஅத்துகளை பின்பற்றி கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வந்து மறக்கடிக்கப்பட்ட அந்த பாடங்களை எல்லாம் மக்களுக்கு சொல்வது, மறக்கப்படி மறக்கடிக்கப்பட்ட சுன்னத்துகளை எல்லாம் உயிர்ப்பிப்பது, இந்த பணியை தான் நபிகள் நாயகம் மை யுஜத்திது லஹா தீனஹா என்று சொல்கிறார்கள். மார்க்கத்தை புதுப்பிக்கக்கூடிய பணி என்று.
ஆகவே அத்தகைய சீர்திருத்த பணியை, மறக்கடிக்கப்பட்ட விஷயங்களை எல்லாம் மக்களுக்கு சொல்லித்தரக்கூடிய பணியை, சொல்லப்போனால் அடுத்து வரக்கூடிய காலங்களில் மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடிய பணிகளை இமாம் ஷாஃபிஈ ரஹிமுல்லா அவர்கள் செய்தார்கள். ஆகவேதான் இரண்டாம் நூற்றாண்டின் முஜத்தித் இமாம் ஷாஃபிஈ தான். அந்த நூற்றாண்டுக்கு அவர்தான் முஜத்தித் என்பதாக பல அறிஞர்களுடைய கருத்து. முதல் நூற்றாண்டின் முஜத்தித் இமாம் உமர் பின் அப்துல் அசீஸ் அல்லது ஹலீஃபா உமர் பின் அப்துல் அசீஸ் என்பதாகவும், இரண்டாம் நூற்றாண்டின் முஜத்தித் இமாம் ஷாஃபிஈ என்பதாகவும் பல அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். இமாம் ஷாஃபிஈ ரஹிமுல்லா அவர்களுடைய ஃபிக்ஹ் மிக பிரபலமானது. இந்த நான்கு இமாம்கள் இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல், இந்த நான்கு இமாம்களிலும் ஃபிக்ஹ் என்று பார்த்தால் இமாம் அபு ஹனீஃபாவுடைய ஃபிக்ஹ், இமாம் ஷாஃபியுடைய ஃபிக்ஹ் இன்னும் பிரபலமானது. சொல்லப்போனால் இரண்டு ஃபிக்கை சார்ந்த மக்களுக்கு மத்தியில் போட்டி நடக்கும், தேவையில்லாத போட்டி. சொல்ல போனால் எந்த அளவிற்கு போட்டி ஒரு வெறி என்று சொன்னால், இமாம் அபு ஹனீஃபாவுடைய ஃபிக்கை சார்ந்த மக்கள், ஹனஃபி ஃபிக்கை சார்ந்த மக்கள் இமாம் ஷாஃபி அவர்களை குறித்து அவதூறெல்லாம் பேசுவார்கள். அவ்வளவு வெறி. ஷாஃபி ஹனஃபி என்கிற இந்த சண்டையில் சில ஜாஹிலான மக்கள் என்ன செய்திருக்கிறார்கள், இமாம் அபு ஹனீஃபா அவர்களுடைய ஃபிக்கை மேலோங்கி காட்டுவதற்காக இமாம் ஷாஃபியை இகழ்ந்தெல்லாம் பேசியிருக்கிறார். நவுதுபில்லா. ஹதீசுகளை ரசூல் மீது இட்டுக்கட்டி இருக்கிறார்கள். ஒரு பொய்யான ஹதீஸை பாருங்கள், சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் சொன்னதாக இட்டுக்கட்டி சொல்கிறார்கள், சயகூனு ஃபி உம்மதி ரஜுலுன் அமலுஹு அதர்ரு மின் அமலி இப்லீஸ் இஸ்முஹு முஹம்மது இப்னு இத்ரீஸ். என்னுடைய உம்மத்தில் ஒருவன் வருவான், அவனுடைய செயல்பாடுகள் இப்லீசுடைய செயல்பாடுகளை விட மோசமானதாக இருக்கும், தீங்கிழைக்கக்கூடியதாக இருக்கும். அந்த நபருடைய பெயர் முஹம்மத் பின் இத்ரீஸாக இருக்கும் என்று. நவுது பில்லாஹ். இமாம் ஷாஃபியை குறித்து சில ஜாஹில்கள் இட்டுக்கட்டிய ஹதீஸ். இப்படியெல்லாம் அந்த போட்டி எதை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால், ஃபிக்ஹ் விஷயத்திலே இமாம் அபு ஹனீஃபா ரஹிமுல்லா அவர்களுக்கு போட்டியாக இருந்தவர். போட்டி என்று சொன்னால் இந்த மக்கள் போடக்கூடிய அந்த மாதிரியான போட்டி கிடையாது. கல்வி விஷயத்திலே இமாம் அபு ஹனீஃபா ரஹிமுல்லா அவர்களுக்கு சமமாக இருந்த ஃபிக்ஹ் விஷயத்திலே அவர்களுக்கு ஈடாக இருந்த ஒரு இமாம் தான் இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா. அவ்வளவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஃபிக்ஹை கொடுத்தான், அறிவாற்றலை கொடுத்தான்.
மற்ற இரண்டு இமாம்கள் இமாம் மாலிக், இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் அவர்கள் அவர்களும் பெரிய ஃபகீதான், அதை மறுக்க முடியாது. அவர்களும் தலை சிறந்த ஃபுகஹாக்கள், மார்க்க சட்ட வல்லுநர்கள், அதில் மாற்று கருத்தை கிடையாது. ஆனால் அந்த இரண்டு இமாம்கள் ஹதீஸ் துறையில் கொடுத்த ஈடுபாடு அதிகம் ஃபிக்கை காட்டிலும். இந்த இரண்டு இமாம்கள் இமாம் அபூ ஹனீஃபா, இமாம் ஷாஃபிஈ, இந்த இரண்டு இமாம்கள் ஃபிக்ஹில் கொடுத்த ஈடுபாடு அதிகம் ஹதீஸை காட்டிலும் என்று கம்பேரிட்டிவ்லி இப்படி சொல்லலாம் ஒழிய, நான்கு இமாம்களும் ஹதீஸிலும் அவர்களுக்கு கல்வி உண்டு, ஃபிக்கிலும் அவர்களுக்கு கல்வி உண்டு. இமாம் மாலிக் முவத்தா இமாம் மாலிக் என்கிற நூலை எழுதியிருக்கிறார். இமாம் ஷாஃபி முஸ்னத் ஷாஃபி என்கிற நூல் எழுதியிருக்கிறார் ஹதீஸ் துறையில். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் முஸ்னத் அஹ்மத் என்கிற நூலை எழுதியிருக்கிறார். ஹதீஸிலும் இந்த மூன்று இமாம்களுக்கு பெரிய ஈடுபாடு உண்டு. மூன்று பேரும் முஹத்திசீன்கள். அதே நேரத்தில் இந்த நான்கு இமாம்களும் பெரிய பெரிய ஃபுகஹாக்கள். ஆகவேதான் இந்த நான்கு இமாம்களுடைய ஃபிக்ஹ் மத்ஹபு தான் உலகத்தில் மிக ஃபேமஸாக பிரபல்யமாக இருக்கிறது. இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் மீது அந்த காலத்து மக்கள் என்ன செய்தார்கள், இவர் ஒரு ஷியா கொள்கையை சார்ந்தவர் என்பதாக அவதூறு பரப்பினார்கள். இமாம் ஷாஃபி ராஃபிதா என்கிற ஷியா கூட்டத்தை சார்ந்தவர், இது அவதூறு. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு கவிதையில் சொல்கிறார் இதை குறித்து, லவ் கான ஹுப்ப ஆலி முஹம்மதின் லவ் கான ரஃப்து ஹுப்ப ஆலி முஹம்மதி ஃபல்யஷ்ஹதி ஸகலானி அன்னி ராஃபிதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தாரை நேசிப்பதே ஷியா கொள்கை, ரஃபுது கொள்கை என்று நீங்கள் என் மீது அவதூறு சொல்வதாக இருந்தால், ஆம், ஜின்கள் மனிதர்கள் இங்கே சகலான், ஜின்கள் மனிதர்கள் இங்கே இரண்டு படைப்பினங்களும் நான் ஒரு ராஃபிது என்பதற்கு சாட்சியாக இருக்கட்டும். நான் ரசூலுடைய குடும்பத்தாரை நேசிக்கிறேன், இதுக்கே நீங்கள் ரஃபுது ஷியா கொள்கை என்று பெயர் கொடுப்பதாக இருந்தால் பேரை கொடுத்து போ சென்று விடுங்கள், எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை என்பதாக சொல்கிறார்கள். ஆகவே இப்படி இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறித்து அவர் ஒரு ஷியா கொள்கை சார்ந்தவர், ராஃபிதா கொள்கை சார்ந்தவர் என்றெல்லாம் அவதூறுகளும் பரப்பப்பட்டன. இத்தனை சவால்களுக்கு மத்தியில், இந்த அவதூறுகளுக்கு மத்தியில் இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பல சேவைகளை செய்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இவ்வளவு புகழ் பெற்ற இமாமாக இருக்கிறார், இவ்வளவு நூல்களை எழுதியிருக்கிறார், அந்த நூற்றாண்டின் முஜத்தித் என்றெல்லாம் பல அறிஞர்கள் சொல்கிறார்கள். அத்தனை விஷயங்கள் இருந்தும் இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இறந்து போன சமயத்தில் அவருக்கு ஐம்பத்தி நாலு வயதுதான், பிப்டி ஃபோர் இயர்ஸ், அவ்வளவுதான்.
அவ்வளவு சின்ன வயதிலே எத்தனை பணிகளை சுப்ஹானல்லாஹ் செய்திருக்கிறார். அல்லாஹ் எவ்வளவு அவர்களுடைய ஆயுட் காலத்திலே, நேரங்களிலே, செயல்பாடுகளிலே பரக்கத் செய்திருப்பான் என்று யோசித்து பாருங்கள். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய கல்வி சம்பந்தமாக பல விஷயங்களை நாம் சொல்லியிருக்கிறோம். இமாம் ஷாஃபி அவர்களுடைய இபாதத்து, வணக்க வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் பல தகவல்கள் உண்டு. ஒரே ஒரு தகவல், இமாம் ஷாஃபிஈ ரஹிமுல்லா அவர்கள் ரமதான் மாதத்தில் முப்பது நாற்பது குரானை படித்து முடிப்பார்கள். ரமதான் மாதத்தில் முப்பது நாற்பது குரான். சில இமாம் ஷாஃபியுடைய மாணவர்கள் அறுபது குரான் என்று கூட சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அறுபது என்பது சாத்தியமா தெரியவில்லை. சரளமாக குரானை ஓதி முடிப்பதாக இருந்தால் பத்து மணி நேரம் தேவைப்படும் என்று சொன்னோமே. அப்படி இருக்க ஒரு நாளில் இரண்டு குரான் முடிப்பதாக இருந்தால் இருபத்தி இருபது மணி நேரம் தேவைப்படும். இருபது மணி நேரம் அல்லது பதினெட்டு மணி நேரம் என்று எடுத்துக்கொண்டாலும் அது சாத்தியமா தெரியவில்லை, அல்லாஹ் ஆலம். ஆனால் முப்பது நாற்பது குரான் என்பது சாத்தியம். ஆகவே ஒரு ரமதானிலே முப்பது நாற்பது குரான் எல்லாம் இமாம் ஷாஃபிஈ படிப்பார்கள். அவர்களுடைய மற்ற வணக்க வழிபாடுகள், தொழுகை, தான தர்மங்கள் குறித்தெல்லாம் பல தகவல்கள், பல செய்திகள் உண்டு. இறுதியாக அன்பானவர்களே, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார், கான ஷாஃபிஈ கஷம்சி லித்துன்யா. இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த உலகத்துக்கு ஒரு சூரியன் மாதிரி இருந்தார்கள். ஒளி வீசக்கூடிய, உலகத்தை பிரகாசம் உள்ள ஒரு இடமாக மாற்றக்கூடிய ஒரு சூரியன் மாதிரி அவர்கள் செயல்பட்டார்கள் மார்க்க கல்வி விஷயத்தில். வகல் ஆஃபியத்தில் பதன், உடலுக்கு எப்படி ஆஃபியத் இருக்குமோ, பாதுகாப்பான ஒரு நிலை, அப்படிப்பட்ட ஒரு ஆஃபியத்தாக அவர்கள் இருந்தார்கள். ஃபஹர் ஃபஹல் தரா லிஹாதைனி மின் ஹலஃப் அவ் அன்ஹுமா மின் இவத். இப்படி இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்கள் இமாம் ஷாஃபிஈ அவர்களை சூரியனோடு ஒப்பிட்டு பேசுகிறார்கள் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள், இமாம் ஷாஃபி அவர்களுடைய பணிகள் எவ்வளவு மகத்தானவை இந்த உம்மத்துக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இமாம் ஷாஃபிஈ ரஹிமுல்லா அவர்களுக்கு இந்த உம்மத் சார்பாக மகத்தான கூலியை வழங்குவானாக. கியாமத்து வரை வரக்கூடிய மக்களை, இந்த மார்க்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய மக்களை இமாம் ஷாஃபிஈ அவர்களுடைய நன்மையின் தட்டிலே சதகை ஜாரியாவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்குவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.